நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் ஒரு அருமையான செம்மண் லேண்டை பற்றி தான் பார்க்க இருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து ஒரு ஐம்பது ஏக்கர் இருக்குது நண்பர்களே. ஒரே ஜாயிண்டாக மொத்தம் ஒரு ஐம்பது ஏக்கர் இருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா நம்ம டி கல்லுப்பட்டியிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. மொத்தம் வந்து ஐம்பது ஏக்கரு. ஒரே ஓனர் தான் அந்த இடத்தோடைய சொத்து ஓனர் வந்து ஒரே ஓனரு, ஒரே ஓனருடைய கட்டுப்பாட்டில் தான் அந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து ஐம்பது ஏக்கரு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா விலை வந்து ஒம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் வந்து ஐம்பது ஏக்கர் இருக்குது. நல்லா சுத்தமான ஒரு செம்மண் பூமி. இது வந்து பார்த்திங்கன்னா இடம் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா டி கல்லுப்பட்டிலேருந்து அவ்வளோதான், பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும் நண்பர்களே. ஆனால் இந்த இடம் வந்து கரெக்டாக வந்து பதிவு வந்து பார்த்திங்கன்னா இது virudhunagar மாவட்ட பதிவில் வரும் இந்த இடம். ஒரு ஐம்பது ஏக்கரு, ஐம்பது ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஓனர் தான், property ஓனர் வந்து ஒரே ஓனர். நல்லா சுத்தமான செம்மண் பூமி. அது madurai மாவட்டத்துக்கு மிக அருகில் இருக்குது. madurai மாவட்டம் virudhunagar மாவட்டம் பார்டர் எல்லையில் வந்து இந்த ஐம்பது ஏக்கர் அமைஞ்சிருக்கு. ஆனால் பதிவு வந்து பார்த்திங்கன்னா virudhunagar மாவட்ட எல்லையில் தான் வந்து பதிவு வரும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து virudhunagar ஒரு பத்து கிலோமீட்டர் வரும். எரிச்சநத்தம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் எரிச்சநத்தம் வரும். நம்ம madurai டு கொல்லம் நான்கு வழிச்சாலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் madurai டு கொல்லம் நான்கு வழிச்சாலை வரும். ஒரு அருமையான செம்மண் பூமி நண்பர்களே. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரே வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது லட்ச ரூபா தான் விலை சொல்கிறாங்க. இந்த இடத்துக்கு போ போகிறது பார்த்திங்கன்னா டி கல்லுப்பட்டிலேருந்து போகிறதுக்கு ரெண்டு வழியாக போகலாம். ராஜபாளையம் கொல்லம் நான்கு வழிச்சாலை வழியாகவும் இந்த இடத்துக்கு போகலாம். அது வந்து தார் ரோடு வசதி இருக்குது. அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெட்ரோ ரோடு வந்து போட்டிருக்காங்க. அதே மாதிரி நம்ம டி கல்லுப்பட்டி டு virudhunagar ரோட்டில் போயும் இந்த ரோடு இந்த இடத்துக்கு வந்து போகலாம். மெட்ரல் ரோடு வசதி இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மிகச்சிறந்த இடம் நண்பர்களே. மொத்தம் வந்து ஐம்பது ஏக்கர் இருக்குது. இந்த இடத்த பார்க்க விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் வந்து நம்முடைய land information நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணி நேரில் விசிட் பண்ணி இந்த இடத்த வந்து வாங்கி கொள்ளலாம் நண்பர்களே.